எழில் கொஞ்சும் சோலையினூடே எண்ணத் தோகையினை விரித்தேன். எகிப்தில் ஆபிரகாமின் சந்ததி அல்லலுறுவதை எண்ணி சித்த வேதனையுற்றேன். என் நண்பரின் சத்தம் கேட்டு அவர் தோளில் சாய்ந்து கதறினேன். எந்தையே, இவ்வின்னலிலிருந்து இஸ்ரவேலர் மீட்சியுற்றனரா என்றேன். ஆம், ஒருவனை அனுப்பி மீளா துயரிலிருந்து மீட்டு விடுவித்தேன் என்றார். வியப்புடை விழிகளோடு எந்தையே, ஒருவனா என வினா தொடுத்தேன். குறுநகையிட்டு என்றன் பெருவேந்தனவர், வேதசாலையுள் சென்றிடு, விடுவிக்கப்பட்ட விதத்தை அறிந்திடு, விடிநீருக்கு விடை கொடுத்திடு என விடையளித்த வித்தகனின் கரம் பிடித்து அந்த ஒருவனைக் காண ஆவலுடன் நடையிட்டேன். லேவியின் வம்சத்தானில் ஒருவன் தன் வம்சத்தையுடை தோகையரில் ஒருத்தியை விவாகம் பூண்டு ஆண்மகவை ஈன்றனனே. அன்னையவள் எழில்மிகு மைந்தனை திரிதயம் வருடாங்கம் மறைத்து நெடுநாள் மறைத்திட இயலாது எனக் கண்டு வஞ்சியவள் யுக்தியொன்றை கையாண்டு கீழும் பிசினும் பூசிய நாணற் பெட்டகமதில் பிள்ளையை வளர்த்தி கொண்டு நதியோரம் நாணற் கூட்டத்தினூடே மைந்தனுக்கு பிரியாவிடை கொடுத்தனளே. எட்ட நின்று அருக்கையின் அழகான விழிகள் சம்பவிப்பதைக் காண ஆவல் கொண்டதே. நதியில் ஸ்நானம் பண்ண வந்தவளாம் ஒருத்தி, அவளே பார்வோனின் குமாரத்தி, எட்டி எட்டி நதியில் நடை போட்ட நாணற் பெட்டகம் கண்டு நதியோரம் உலாவும் தாதியரை பெட்டகமதை தன்வசம் கொணர்ந்து வர பணித்தாள். பெட்டகத்தை திறந்து பிள்ளையைக் கண்டு இரக்கமுற்று எபிரெயர் பிள்ளைகளுள் ஒன்று என தீர்மானித்து பிள்ளையின் தமக்கையவள் பாலூட்டி பராமரிக்க பிள்ளையின் அன்னையையே அழைத்து வர பெற்றவளே பிள்ளையை வளர்க்கும் தாயானாள். ஜலத்தினின்று எடுத்தேன் என பொருளுடை நாமமுடையவன் மோசே என நாமகரணம் பார்வோன் குமாரத்தியால் சூட்டப்பட்டவன். எகிப்தின் சாஸ்திரங்களை கற்றவன். வாலன் மோசே தன் பந்தினம் கடும்பணி துயரம் கண்டுளம் சித்த வேதனை கொண்டு தன் இனவழியான் ஒருவனை எகிப்தியன் ஒருவன் துன்புறுத்தல் கண்டு கொதியுற்று சுற்றுப்புறம் நோக்கி எவரும் இல்லை என அறிந்து வெட்டி மணலில் புதைத்தான்.
மறுவிசை தன் இனவழியான் இருவர் பூசலில் புகுந்து தலையிட எகிப்தியனை கொலை செய்தாற்போல் எங்களையும் கொலை செய்ய துணிந்தாயோ என வினவ பார்வோனுக்கு பயந்து மீதியான் தேசத்தில் தஞ்சம் புகுந்து துறவண்டையிலே கலை தோய்ந்தனனே. மீதியான் தேசத்து ஆசாரியன் குமாரத்திகளோ எழுவர். மோசே அவர்களுக்கு உதவிட தோகையர் தந்தை வசம் அழைத்து சென்றிட மனம் மகிழ்ந்து உடனிருக்க சம்மதித்திட ஆசாரியனும் தன் புத்திரியை மோசேக்கு விவாகம் செய்வித்திட கெர்சோம் என ஆண் மகவைக்கு தந்தையாயினானே. இஸ்ரவேலர் அல்லலுற்று அருளாளி வேந்தனிடம் முறையிடும் பெருவொளி தேவ சமூகம் வந்தெட்டினதே. முற்பிதாக்களை நினைவு கூர்ந்த நிமலன் இஸ்ரவேலரை கண்ணோக்கி நினைத்தருளினாரே. அனைத்துயிரினமும் அழைக்கும் போதெல்லாம் அலட்சியம் செய்யாது உத்தரவு கொடுக்கும் உன்னதரை இஸ்ரவேலர் இனிதான வாழ்வு துவங்க உம் கரம் செய்யும் அற்புதங்களை காவியமிழைக்க ஆவல் கொண்டே நடை தொடர்கிறேன். இவ்வண்ணம் கர்த்தரின் களத்தில் நான். ஆமேன்.